பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடல் ஒப்புவித்தல். விடுதலை வேண்டும் அது முதல் வேலை, வேறு எந்த வேலையும் செய்யலாம் நாளை. உடன்பிறப்பை மேல் கீழ் என்று ஒதுக்கிவிட்டீர், ஒண்ட வந்த ஆரியனை தேவன் என்றீர். தன் நாட்டை தான் பெறான் உலகில் எந்நாட்டாயினும் இழிந்தவன் தோழி. தனித்தமிழ் நாட்டிற்கு இனிதுழைப்போம், செந்தமிழரை கூவி எம்முடன் அழைப்போம். முன்பதையுண்ட எம் முத்தமிழ் சிறப்பினை மண்பதை குணர்த்தல் எம் மண்ணுயிர் வாழ்க்கை. உலகமெல்லாம் உன் தமிழர் ஓடுகின்றார் வாழவே, உன் நிலத்தை வேறு மக்கள் ஆளுகின்றார் சூழவே. ஆண்டு நூறானாலும் அன்னை தமிழ்நாடு வேண்டும் விடுதலை எண்ணம் விளக்கோம். யாம் பூண்டோம் உறுதி புறப்பட்டோம் என்றே நீ மூண்ட இடியாய் முழங்காய் தமிழ் மகனே. கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டிற்கும் அஞ்சுவதில்லை. மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே. எதுவரை எம் மூச்சு இயங்குகிறதோ, எதுவரை எம் உடல் இம்மன் சாயுமோ, எதுவரை எம் மனம் நினைவலை எழுப்புமோ, அதுவரை மொழியின் ஆர்ப்படங்காது. பாட்டுக்கு வேந்தர் பாவேந்தர், அவர் பாரதிதாசன் எனும் வேந்தர். தம்பி ஏட்டுக்கு ஏடு எழில் கொடுக்கும், அவன் எழுத்துக்கு எழுத்து தமிழ் மணக்கும். பன்மொழி கற்றவர் பைந்தமிழ் குழைப்பவர் பாவாணர் தாத்தா தெரியுமா தம்பி, பாவாணர் தாத்தா தெரியுமா? அவர் தென்மொழி யாழிலும் திகழ்கின்ற ஞாயிறு புரியுமா? கதிர்கயன் எனும் பிரபாகரன் அவன்தான், காலையர் வழிபடும் தலைவனும் அவன்தான். புதிர்க்கொரு புதிர் அவன் புரட்சியின் வடிவம், பூக்கின்ற விடுதலை விடியலின் படிவம். தன் நாட்டை தான் பெறான் உலகில் எந்நாட்டாயினும் இழிந்தவன் தோழி. முன்னாட்டை ஆண்டவன் முழு வாழ்வு வாழ்ந்தவன், தென்னாட்டவன் என்று தில்லிக்கு அடியவன் தோழி. உன்றன் மொழி நாகரீகம் பண்பாடெல்லாம் காற்றிலே, ஊமை மொழி கோணல் நடை ஊன்றிவிட்டார் நாட்டிலே. வென்றவன் நீ தோற்றுவிட்டாய் ஆரிய பொய் பாட்டிலே, வெற்றி கொள்ள நீ எழடா செந்தமிழ் மெய் பாட்டிலே. பழந்தமிழ் நாட்டில் பைந்தமிழ் மொழியில் படிப்பதுதானே முறை. இழந்த நம் உரிமை எய்திட தடுக்கும் இளைஞரின் செவிபட அறை. தமிழ் வளர்விடத்தில் தாய்மொழி வழியில் தமிழர் படிப்பதா பிழை? அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், மரம் பெருகும், உரம் பெருகும், தீமை கெதிர் நிற்கும், மரம் பெருகும், ஆண்மை வரும், புறம் தீ மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே. ஆரிய பார்ப்பனன் திருந்தினான் என்று ஆருடன் உரைத்தது? அவன் குணம் ஒன்றே, அவனுடன் பூணூலும் உரைத்தரும் நன்றே. தமிழா அட தமிழா நீ ஆர்த்தெழு, ஏறென நடையிடு, வலுவோடு அகப்பகை விளக்குக இன்றே. அயல்நாட்டு வல்லரசின் மூல முதலீடும் அகநாட்டில் சுரண்டுகின்ற தரகு முதலியரும் வயல்நாட்டு உழவர்களை நிலக்கிழமையரும் வயிற்றடித்து தாம் கொழுக்கும் தன்மையெல்லாம் மாற்றும் புயல்வேக புரட்சி ஒன்று புறப்பட்டதிங்கே பொது உடைமை தமிழகத்தை உருவாக்கல் வேண்டி. ஆரியர்க்கு பாய் விரித்தாய், ஆங்கிலர்க்கு கற்பிழந்தாய், பூரியர் செய் ஹிந்திக்கு பொறுப்பிழந்தாய், யார் யாருக்கு தாழ் பிடிக்க காத்திருக்கின்றாயோ தமிழ் மகனே, வாள் பிடிக்கும் கையால் வணங்கியே கேளினி மேல் மீசை மழித்துவிடு, முன்குடுமி வைத்துக்கொள். வாட்டுகின்ற வறுமைக்கும் என் தமிழர் அடிமையிலே வாடுவதற்கும் நீட்டுகின்ற வெடிகுழல் தான் ஓர் முடிவை தமிழகத்தில் நிகழ்த்தும் என்றால் காட்டுங்கள் தமிழ் மரத்தை. கொள்ளடிமை கட்டறுக்கும் காளையோரே, தீட்டுகின்ற பட்டயத்தில் நும் பெயரே முதல் பெயராய் தீட்டுதற்கே. உலகில் யாருக்கும் ஓர் குறள், உண்மை பேசும் திருக்குறள். பலவும் அறிந்து கொள்ளலாம், படித்து மடமை தள்ளலாம். அன்பை பற்றி சொல்லுமே, அறத்தை விளக்கி கூறுமே, பண்பை எடுத்து காட்டுமே, பணிவை உயர்வை ஊட்டுமே. பெரியவர்க்கு பெரிய நூல், சிறியவர்க்கோர் அரிய நூல், உரியவர்க்கும் உரிய நூல், உலகில் யாருக்கும் உயர்ந்த நூல். எங்குமுள்ள பரம்பொருளை கோவிலுக்குள் கருவறைக்குள் இருந்தியதாய் எண்ணி அங்கே தங்கும் ஒரு சொறி பிடித்த பார்ப்பானை ஆரியனை தரகனென குந்த வைத்து முங்கி அடித்து அவன் முன்பே பழந்தேங்காய் தட்டெடுத்து நீட்டி அவன் முணுமுணுக்கும் வெங்காய மந்திரத்தை விரும்பியதால் அன்றோ நாம் இன்று வரை வீழ்த்தப்பட்டோம். கோவலனை சமைத்தவர் நாம், படிமம் ஒன்றை செய்தவர் நாம், பொன்மணிகள் கோடி கோடி மேவலுரை இழைத்தவர் நாம், மெய்த்தொண்டென்றே காவலராய் அமர்ந்தவர் நாம், சேர்ப்பவர் நாம். தேவனென உட்புகுந்து தின்பதுவோ தெளிப்பதுவோ தமிழ் குலமே தெளிவாய் என்றே. செவ்வணக்க கை தூக்கி செங்கொடியை ஏந்தி சிரித்த முக நெற்றியிலே சிந்தனையை தேக்கி முவ்வுறமும் எழுச்சியுற முடுகி நடையிட்ட முனைமழுங்கா வீரனவன் தமிழரசன். முன்னை கவ்வியுள்ள இருள் போக்க காளையரை கூட்டி கடும் பகையை எதிர்த்திடவும் கண் விழித்து நின்றான். வெவ்வதிகார கொடுமை சூழ்ச்சியினால் வீழ்ந்தான். விடுதலை சேர் தமிழகத்தில் வீழ்ச்சியின்றி வாழ்வான். நன்றி.